சாண்ட்ராவே ஒரு பயங்கரமான ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து தன்னை ட்ரிகர் பண்ணுற மாதிரி ஒரு மாய பிம்பத்தை வந்து உருவாக்குறதுக்காக வீட்டுக்குள்ளே எவ்வளோ ட்ரை பண்ணி ஒரு மூணு நாலு நாளாக இந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. இதில் தேவையில்லாமல் அமித் எதுக்கு உள்ளே போய் அவர் அவரோட பேரை வந்து டேமேஜ் பண்ணிக்கிறாருன்னு சொல்லிட்டு சுத்தமாக வந்து புரியல. அமித் அவரோட கேம் விளையாடிட்டு அவர் அமைதியாக இருந்தாவே போதும், அவர் நல்ல பேர் வாங்குவார். அதை விட்டுட்டு சாண்ட்ரா கிட்ட பார்த்தீங்கன்னா இவர் போயிட்டு இந்த ஒரு கேம் வந்து விளையாடுறது எனக்கு வந்து அது வந்து சரியாக வந்து தோணலை, அதே மாதிரி சரியாகவும் வந்து படலை. நம்ம எல்லாருமே வந்து இதுக்கு முன்னாடி இந்த ஹோட்டல் டாஸ்க் வந்து பார்த்தோம். அந்த ஹோட்டல் டாஸ்கில் நம்ம சாண்ட்ரா வந்து எப்படி பயங்கரமாக யோசித்து ஒரு தன்னிச்சையாக ஒரு முடிவெடுத்து எப்படி ஒரு பெரிய கேங்கே வந்து மோத விட்டு எப்படி ஆட்களை வந்து பணியிட மாற்றம் செஞ்சதாக இருக்கட்டும், வேலையை விட்டு போக வச்சதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை விஷயங்கள் வந்து பண்ணாங்க. அது எல்லாமே அவங்க சீக்ரெட் மைண்டு உட்காந்து யோசித்து இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிளான் பண்ணி பண்ணாங்க. அந்த ஒரே ஒரு டாஸ்க்கு, அந்த ஒரு டாஸ்க்லேயே சாண்ட்ரா அப்படின்னா யார், அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, எந்த மாதிரி வந்து ப்ளே பண்ணுவாங்க, அவங்க அட்டென்ஷன் சீக்காக என்ன வேணுமானாலும் பண்ணுவாங்க, எப்படி வேணாலும் ஃபோக்கஸ் பண்ணி வந்து ஆடுவாங்க. அந்த அளவுக்கு கரெக்டாக பிளான் பண்ணி விளையாடக்கூடிய ஒரு பொண்ணாக தான் எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா வந்து தெரியாங்க. நானும் வந்து சாண்ட்ராவை ஏதோ பண்ணுறாங்க ஏதோ பண்ணுறாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவங்களுடைய அந்த மைண்ட் தாட்டில் இப்போ இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, எல்லாரையும் பேச வைக்கணும், ஹவுஸ்மேட்ஸையும் பேச வைக்கணும், வெளியே இருக்கக்கூடிய மக்களையும் பேச வைக்கணும், நம்ம இரிட்டேட்டிங் பண்ணாலுமே இந்த இரிட்டேட்டிங் பண்ணுறது மூலியமாக இந்த மக்கள்கிட்ட வந்து போய் சேரணும் அப்படின்ற இந்த ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டிக்காகவே இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு உண்மையான விஷயமா நான் வந்து பார்க்குறேன். இதில் வந்து தேவையில்லாம அமித் வந்து என்ன உள்ளே வந்தார் அப்படின்னா, சாண்ட்ராவும் அமித் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட் ப்ரோமில் வந்தது. சாண்ட்ராவும் அமித்தும் பார்த்தீங்கன்னா உட்காந்து வந்து பேசிட்டு ஸோ அப்படி வந்து பேசிகிட்டு இருக்கும்போது இவர் சொல்கிறாரு, யார் நம்ம அமித் வந்து சொல்கிறாரு, திவ்யா வந்து அட்டென்ஷன்சிக்காகவே வேணுமுன்னே வந்து பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு பஸ்ஸஸ் சவுண்ட் வந்துச்சுன்னா ஆன்னு கத்துறது, விசில் சவுண்ட் வந்துச்சுன்னா ஆன்னு கத்துறதுன்னு சொல்லிட்டு தன்னை வந்து க்யூட்டாக காட்டிக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க, அட்டென்ஷன்சிக்காக தான் இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி திவ்யாவை பற்றி ஒரு விஷயம் சாண்ட்ரா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அவள் வந்து ஒரு கேம் வந்து விளையாடுறா, அப்போ வந்து நல்ல வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்ல மாதிரி வந்து நடிக்கிறா. ஆனால் நாளைக்கு வந்து பெஸ்ட்டு ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அந்த இடத்துல தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க அவள் வந்து எந்த மாதிரியான ஒரு கேமை வந்து விளையாடுவா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்து மோசமானவ அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய வன்மங்களை அந்த இடத்துல வந்து கூட்டியிருக்காங்க. இது அமித்துக்கு தேவையில்லாத அணி. அமித்தை நீ தயவு செஞ்சு அந்த பொம்மநாட்டியோட சேர்ந்த அப்படின்னா உன் பேரை நீயே டேமேஜ் பண்ணிட்டு போயிடுவ. அது கரெக்டாக யோசித்து பிளான் பண்ணி எல்லாத்தையும் வந்து பண்ணுது. ஆனால் நீ எதுவுமே தெரியாமல் தற்குறியாக போயிட்டு மாட்டிக்கார எப்பா.